அன்பு சகோதர சகோதரிகளை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் விசுவாச திறவுகோல் உங்களுக்காக தேவனால் கைகூடும் என்கிற தலைப்பு. ஏசாயா 29:20, கொடியன் அற்றுப்போவான், சக்கந்தக்காரன் இல்லாமல் போவான். இந்த கொடியன் யார்? சக்கந்தக்காரன் யார்? கொடியன் அற்று போய் விடுவானாம், சக்கந்தக்காரன் இல்லாமலே போய் விடுவானாம். இவர்கள் ரெண்டு பேரும் யார்? விசுவாச திறவுகோல் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை கொடுக்கப்படுகிறது. இந்த கதவு பூட்டை பார்த்து என்ன நினைத்து கொள்ளுமாம்? நீ என்னை விட சிறியவன், நான் எவ்வளவு பெரியவன், என்னை ஆளுகிறாயா என்று நினைத்து கொள்ளுமாம். இந்த பூட்டு சாவியை பார்த்து என்ன நினைத்து கொள்ளுமாம்? நான் எவ்வளவு பெரிய பூட்டு, எவ்வளவு பெரிய கதவுகளை நாளும் பூட்டி விடுகிறேன், என்னை நீ ஆள்வதா, உன்னை விட நான் தானே பெரியது என்று சொல்லுமா. ஆனால் இந்த சாவிக்கு சொல்ல எதுவுமே இல்லை. கதவு பூட்டு ரெண்டையும் நீங்கள் ஒத்து பார்க்கும் பொழுது ரெண்டை விட இது மிகவும் சிறியது. ஆனால் இந்த சாவி இல்லாம எவ்வளவு பெரிய கதவையும் திறக்க முடியாது, எவ்வளவு பெரிய பூட்டையும் திறக்க முடியாது என்பது இந்த கதவுக்கும் பூட்டுக்கும் தெரியவில்லை. பாருங்களேன், உங்க வாழ்க்கையிலையும் சாவி இல்லாம பூட்டின கதவுகளையோ பூட்டின பூட்டுக்களையோ நீங்க திறக்க முடியாது. அதுதான் விசுவாச திறவுகோல், கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை என்னும் திறவுகோல் சாவி. உங்க வாழ்க்கையில கொடியன் அற்று போவான், சக்கந்தக்காரன் இல்லாமல் போவான் என்கிற கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளில் விசுவாச திறவுகோலாக வந்திருக்கிறது. இந்த கொடியன் ஆயுதங்களோடும் சூழ்ச்சிகளோடும் யுத்தம் பண்ணுவான். ரத்தம் இருக்கும், ஆயுதம் இருக்கும், யுத்தம் இருக்கும் இந்த கொடியவர்கள் யுத்தம் செய்யும் போது. ஆனால் சக்கந்தக்காரன் யுத்தம் செய்யும் போது ஆயுதம் இருக்காது, ரத்தம் இருக்காது, யுத்தம் இருக்காது. ஆனா மனசுல ரத்தம் வடியுங்க. இவன் சக்கந்தக்காரன். கொடியன் ஆயுதங்களால் சண்டை போடுவான், சூழ்ச்சியால் சண்டை போடுவான். ஆனால் இந்த சக்கந்தக்காரன் நம்மை சக்கட்டம் செய்து, ஏளனம் செய்து, கிண்டல் செய்து, கேலி செய்து நம்மை வேதனைக்குள்ளாக ஆக்குவான். இந்த ரெண்டு பேரும் மிக ஆபத்தானவர்கள். இந்த ரெண்டு பேரும் கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாக இருப்பார்கள். ஆனால் ஜெயம் எடுக்க முடியாது. கொடியவன் அற்று போவான், சக்கந்தக்காரன் இல்லாமல் போவான். கொடியவன் என்பவன் மிக கொடுமைக்காரன். செய்வது எல்லாம் சரியாக இருக்கும் என்று செய்வான், ஆனால் எல்லாமே கொடுமையாக இருக்கும். கொடுமைப்படுத்துகிறவன், கொலைகாரன், ஏமாற்றுபவன், துன்மார்க்கன், கர்வம் படைத்தவன்.
அழிப்பதிலே அஞ்சாதவன், சக்கந்தக்காரன் வாயினாலேயே கொன்று விடுவான். பாருங்களேன், இவர்களிடமிருந்து தேவன் உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு நிறைமாத மான் தன் குட்டியை ஈனும் நேரத்தில் காட்டில் மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ வருது. தன் இருப்பிடத்தை விட்டு ஓடுது. ஓடுற இடத்துல தாகம் தாங்க முடியவில்லை. ஒரு தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது, ஆறு. அதிலே அப்படியே தண்ணீரை குடித்து விட்டு நிமிர்ந்து பார்க்கிறது. ஆறு முழுவதும் முதலைகள் நிறைந்திருக்கிறது. என்னடா இது என்று சொல்லி கவலையோடு கூட திரும்பி பார்க்கிறது. ஒரு வேட்டைக்காரன் அம்பை தொடுத்து கொண்டிருக்கிறான் மானை எய்து கொல்லும்படி. ஒரு பக்கம் காட்டுத்தீ, ஒரு பக்கம் வேடன் அதாவது வேட்டைக்காரன், ஒரு பக்கம் முதலைகள் நிறைந்த தண்ணீர் நிறைந்த ஆறு. எங்கும் தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பின்பக்கம் மட்டும் வழி இருக்கிறது, அதில் ஓடிவிடலாம் என்று திரும்பி பார்க்கிறது. ஒரு சிங்கம் பதிவிட்டு கொண்டிருக்கிறது, பதிவிருந்து கொண்டிருக்கிறது இந்த மானை பிடிப்பதற்காக. நீங்களும் இதே சூழ்நிலையில் இருக்கலாம். தீ, தண்ணீர், முதலை, சிங்கம், வேட்டைக்காரன், எங்கு பார்த்தாலும் சுத்தி சுத்தி நெருக்கம், கொடியவர்கள், சக்கந்தக்காரர்கள். என்ன செய்யறதுன்னு தெரியல ஆண்டவரே, இந்த மானை போலதான் நிர்கதியா நின்று கொண்டிருக்கிறேன். நீங்க நினைக்கலாம், இந்த மான் என்ன சொல்லுச்சு தெரியுமா? இதுக்கு மேலே எனக்கு தப்பிக்க முடியாது, ஓட முடியாது, ஓடுனாலும் நான் தப்பிக்க முடியாது, என்னை படைச்சவரே நீங்கள் பார்த்துக்கோங்க நின்றுச்சு. இப்போ என்ன நடந்தது? வேட்டைக்காரன் அம்ப எய்து அதன் மேல் விடுவதற்காக அப்படியே குறிவாய்த்து நாணை பிடிச்சி இழுத்தான் பாருங்களேன். வானத்திலிருந்து ஒரு மின்னல் வந்து அவன் கைகளை சேதப்படுத்தியது. வலி தாங்க முடியாமல் பொத்தென்று கீழே விழுந்தான். கையிலே அவன் எய்த அம்பு குறிதவறி சிங்கத்தை பதம் பார்த்தது. சிங்கம் சட்டென்று சாய்ந்தது. இப்ப சிங்கமும் இல்லை, வேட்டைக்காரனும் இல்லை. ஆனா தப்பிக்கணும்னா காட்டுத்தீ பெருக்கி எடுத்து வருகிறது, பயங்கர வேகமாக வருகிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில மின்னல் வெட்டுச்சு பார்த்தீங்களா? அந்த மின்னலின் நடுவே ஒரு இடியும் வந்தது, மழையும் வந்தது, மிகப்பெரிய மழை. இப்பொழுது காட்டு தீயும் காணல. அழகா மான் பிரசவித்து என்னை படைச்சவர் என்னை பார்த்துக்கிட்டாருன்னு போயிருச்சு. உங்கள் வாழ்க்கையில் இந்த மானை விட இந்த பறவைகளை விட, மரஞ்செடி கொடிகளை விட நீங்கள் எவ்வளோ விசேஷித்தவங்க தெரியுமா? உங்களை காப்பாற்ற மாட்டாரா? சுற்றி என்ன வேணாலும் இருக்கட்டுங்க. தாவீது யூதா வனாந்திரத்தில் சவுல் சுற்றி நெருக்கி நிற்கிறான். இதே மான்குட்டியை போல தான் தாவீதும் நின்றார். அந்த சூழ்நிலையில ஆண்டவர் பெலிஸ்தியர்களை அனுப்பி அந்த சவுலை அப்படியே திசை திருப்பி விட்டாரே. அந்த இடத்துக்கு தாவீது சேலா அம்மாலி கோத் என்று பெயரிடுகிறார். அப்படி என்றால் தப்புவிக்கும் கர்த்தர், என்னை தப்புவிக்கும் பாறை என்று பேர் வைக்கிறார். பாருங்களேன், உங்களை தப்புவிக்க மாட்டாரா சொல்லுங்களேன்? உங்களை தப்புவிக்க மாட்டாரா? வேதம் சொல்லுகிறது சகரியா 9:14, அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார். யார் பட்சத்தில்? கர்த்தருடைய ஜனங்களின் பட்சத்தில். மான காப்பாத்துனது மாதிரி உங்களை காப்பாத்துறதுக்கு உங்க பக்கத்துல யார் இருக்கா தெரியுமா? கர்த்தர் இருக்கிறாராம். அவருடைய அம்பு மின்னலை போல புறப்படும் என்கிற கர்த்தருடைய வார்த்தை. எப்படி புறப்படுமா? வேட்டக்கார அம்பை தொடுக்கட்டுங்க உங்க மேலே ஏறதுக்கு. சுத்தி முதலைகள் இருக்கட்டும், சிங்கம் இருக்கட்டும், வேட்டக்காரன் இருக்கட்டும், தீ இருக்கட்டும், நடுவில் நின்று ஒரு மானை போல தவிச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தருடைய வார்த்தை. உன் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார், அவருடைய அம்பு மின்னலை போல புறப்படும். கர்த்தராகிய ஆண்டவர் எக்காளம் ஊதி தென் திசை சுழல் காற்றுகளோட நடந்து வருவாராம். எப்படி வருவாராம்? நடந்து வருவார், நடந்து வருவார். அவருடைய அம்பு மின்னலை போல புறப்படும், மின்னலை போல புறப்படும். அவருடைய அம்புக்கு முன்னாடி எந்த சக்கந்தக்காரன் நிற்க முடியும்? எந்த கொடியன் நிற்க முடியும்? கொடியன் அற்று போவான், சக்கந்தக்காரன் இல்லாமல் போவான். இந்த கொடியன் 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தில் அசீரிய ராஜாவை கொண்டு வருகிறேன் நான். மிகப்பெரிய கொடுமைக்காரன், யூதாவில் இருக்கிற அரணான சகல பட்டணங்களுக்கு விரோதமாக வந்து அவைகளை பிடிக்கிறான். இப்போ யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவுக்கு விரோதமாக, ஜனங்களுக்கு விரோதமாக வந்திருக்கிறான். பயங்கரமான கேலி கிண்டல்கள், பயங்கர பேச்சு, ரப்சாக்கே அப்படி பேசுகிறான். ஜனங்களை எல்லாம் சோர்வடைந்து போகும்படி. எப்படி உங்களை யாரு காப்பாற்ற முடியும்? ஒருத்தரும் காப்பாற்ற முடியாது. அது வாய்ப்பேச்சு தான், வேற எதுவுமே இல்லை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 20வது வசனம். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 29, 30 வாசித்து பாருங்களேன். எசேக்கியா உங்களை வஞ்சியாதபடிக்கு பாருங்க, அவன் உங்களை எங்க கையிலிருந்து தப்புவிக்க முடியாது.
உங்களை நம்ப பண்றதெல்லாம் சும்மா. எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான். நீங்க நம்பிராதீங்க, உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது, இடம் கொடுத்துறாதீங்க என்று ராஜா சொல்லுகிறார் என்று ரப்சாக்கே சொல்லுகிறார். இதை கேட்ட எசேக்கியா தேவனுடைய சந்நிதியிலே போய் அழுது ஜெபிக்கிறான். அவன் ஜெபங்கள் கேட்கப்பட்டது பாருங்களேன். அவன் எதை வச்சு மேன்மை பாராட்டினானோ, அந்தஸ்து பாராட்டினானோ, எந்த படையை வச்சு, படை தலைவர்களை வச்சு, 2 நாளாக 32:21 சொல்லுகிறது. என்ன நடந்துச்சு தெரியுமா? அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசீரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள, நல்ல கவனிங்க, எதை வச்சு மேன்மை பாராட்டினானோ அவர்களையே பதம் பார்த்தான் கர்த்தருடைய தூதன். ஒரே ஒரு தூதன் வருகிறான், 1,85,000 பேரை கொல்லுகிறான். பாருங்களேன், ராஜாவின் பாளையத்துக்குள்ள வந்து சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்துக்கு திரும்பி போனான். உன் சத்துருவும் உனக்கு விரோதமாய் எழும்பின கொடியன் தலை குனிஞ்சு செத்த முகமா திரும்பி போவான், செத்த முகமா திரும்பி போவான். யார் இந்த சக்கந்தக்காரன்? நெகேமியா 4ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத்து கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சலடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, சக்கந்தம், சக்கட்டம், நையாண்டி என்று சொல்வார்கள், கேலி, கிண்டல். உங்களுக்கும் இது போல வரலாம். சிறிய துவக்கம், எளிமையான துவக்கம், சிறிய வீட்டை கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, சிறிய ஊழியம், ஒரு கொட்டகைக்குள்ள ஊழியம் நடத்த ஆரம்பிச்சிருப்பீங்க, சிறிய காரு, சிறிய ஆரம்பம், சிறிய வியாபாரம். இதே போல சன்பல்லாத்து தொபியாக்கள் எழும்பி உங்களையும் சக்கந்தம் பண்ணலாம், சக்கட்டம் பண்ணலாம், ஏளனம் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். அதாவது அற்பமான யூதர் என்று சொல்லுகிறான் சன்பல்லாத்து. அவர்கள் எப்படி இந்த இடத்தை கட்டிட முடியும்? இந்த மண்மேடுகளுக்கு எப்படி உயிர் கொடுத்துட முடியும்? இதுல ஒரு நரி ஏறி போனாலும் கீழே உடஞ்சி விழுந்துரும். என்ன ஒரு கேலி கிண்டல். இதே போல உங்களுக்கும் சக்கந்தக்காரர்கள், நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், கொடியவன் ஆயுதத்தினாலும் சூழ்ச்சியினாலும் இரத்தம் வர யுத்தம் செய்வான். ஆனால் இந்த சக்கந்தக்காரர்கள் இரத்தம் வராது, யுத்தம் நடக்காது, பட்டயம் இருக்காது. ஆனாலும் உங்கள் இதயத்திலே இரத்தம் வடிய வைத்து, உங்கள் ஆத்துமாவை சோர்வடைய வைத்து, உங்களை ஒன்றும் செய்யக்கூடாதபடிக்கு மூலையில் உட்கார வைப்பதுதான் இந்த சக்கந்தக்காரர்களின் வேலை. பாருங்களேன், சக்கத்தம் செய்து கொண்டே இருந்தார்கள். 52வது நாள், 52 நாள் தாங்க ஆண்டவர் அந்த அலங்கத்தை கட்டி முடிக்க உதவி செய்தார். எவ்வளவோ சூழ்ச்சிகள் இருந்தது, மொட்டைக்கடிதாசிகள் இருந்தது, கொலை மிரட்டுகள் இருந்தது, கொலை பிளான் நடந்துச்சு, கள்ள தீர்க்க தரிசனங்கள் நடந்தது, எதுவுமே பலிக்கவில்லை. இந்த சக்கந்தக்காரர்கள் மௌனமானார்கள், பகைஞர்களின் மௌனமானார்கள். உங்க வாழ்க்கையிலும் சக்கந்தக்காரன் மௌனமாவான். காரணம், உங்களுக்கு செய்த அற்புதத்தின் நிமித்தம் அவன் வாய் அடைக்கப்படும். பாருங்களேன், இதெல்லாம் மேஜிக்கா உங்களுக்கு நடந்துராது. வேதம் சொல்லுகிறது, யோவான் 15:7, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால், கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள நிலைத்திருக்காவிட்டால் எதுவுமே நடக்காது. நீங்கள் கேட்டுக்கொள்வது நடக்காது. நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கொடியன் அற்று போவான், சக்கந்தக்காரன் இல்லாமல் போவான் என்பது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது மாதிரி கர்த்தருடைய வார்த்தையில நீங்க நிலைச்சிருக்கணும். நீங்கள் என்னிலும், நாம் அவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும். அவர் வார்த்தைகள் நமக்குள் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கொடியன் அற்று போவான், சக்கந்தக்காரன் இல்லாமல் போவான். பாருங்களேன், இந்த கொடியனும் சக்கந்தக்காரனும் நிரந்தரம் அல்ல. ஏசாயா 10:5 சொல்லுகிறது, என் கோபத்தின் கோலாகிய அசீரியனுக்கு ஐயோ, அவன் கையில் இருக்கிறது என் சினத்தின் தண்டாயுதம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு நிலம் உழப்படுது, ஆழமா உழப்படுதுன்னா விதை விதைச்சி அது பலன்களை பார்ப்பதற்காகத்தான். உழுத நிலத்தையே திரும்பியே உழுதுகிட்டே இருக்க மாட்டாங்க. நீங்க உழப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு விரோதமாய் கொடியன் சக்கந்தக்காரன் எல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சில நேரம் அது தேவனுடைய கோல், கோபத்தின் கோலாக இருக்கும். ஆனா அவருடைய காரியம் முடிஞ்சு உங்களை ஆண்டவர் செப்பனிட்டு நீங்க வெளியே வந்து ஆண்டவருக்குள்ள அவர் வார்த்தையில நிலைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, என் கோபத்தின் கோலாகிய அசீரியனுக்கு ஐயோ, அவன் கையில் இருக்கிறது என் சினத்தின் தண்டாயுதம் என்று ஆண்டவர் சொன்னாரே, அது போலதாங்க அந்த கோலை ஒடிச்சு போட்டுருவார், ஒடிச்சு போட்டுருவார். அசீரியனை எப்படி ஒடிச்சு போட்டாரோ, எப்படி சன்பலாத்து தொபியாக்களின் வாய்களை அடைத்தாரோ, அதுபோல சினத்தின் கோல் முறிக்கப்படும். அதற்கு நீங்க என்ன செய்யணும்? கர்த்தருடைய சமூகத்தில் சரண்டர் ஆகணும். அது மட்டுமல்ல, நெகேமியா 6:16 சொல்லுகிறது, இந்த 52 நாளில் அலங்கம் கட்டி முடித்ததுக்கு அப்புறமா எங்கள் பகைஞர் எல்லாரும் அதை கேட்டபோதும் எங்கள் சுற்றுப்புறத்தராகிய புறஜாதியான அனைவரும் கண்டபோதும் மிகவும் முனையற்று போய் இந்த கிரியையை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறேன், தேவனால் கைகூடும் என்று. கொடியன் அற்று போவான், சக்கந்தக்காரன் இல்லாமல் போவான். சுற்றுப்புறத்தார் உங்களை கேலி பண்ணவங்க, கிண்டல் பண்ணவங்க, நீங்கள் எழும்ப முடியாது என்று சொன்னவர்கள் முனையற்று போவாங்க. இந்த காரியத்தை கர்த்தர் தான் செய்திருக்கிறார், தேவனால் தான் கைகூடி வந்ததென்று சொல்லுவாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.